வணக்கம். என் குருவே துணை. ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். நம்மக்கிட்ட வந்து குரு சொல்ல கற்றுக்க வர்றாங்க. அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் மக்கள் வந்து கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து மாந்திரிக பயிற்சி எடுக்க எடுக்க மாட்டோம், ஆனால் நாங்கள் வந்து வர்ற மக்களுக்கு வாக்கு சொல்லணும், குறி சொல்லணும், அது தெளிவாக சொல்லணும், அது ஏதோ முறை உண்டான்னு கேட்குறாங்க. அந்த முறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த முறை ஒன்று உண்டு, அந்த முறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படின்னு சொன்னால், இது வந்து ரெண்டு வகையான மை இருக்குது. அந்த மையை வந்து ஒன்று புற மத்தியில் வச்சுக்கணும். ரெண்டாவது, நீங்கள் எந்த இடத்துல குரு சொல்கிறீங்களோ அங்கே மணப்பலகை போட்டு தானே அதில் உட்கார போகிறீங்களே, அந்த மணப்பலகையில் எந்திரத்தை பதிச்சு மை வச்சு அந்த மணப்பலகை மேலே உட்காந்து தான் நீங்கள் வந்து வாக்கு சொல்லணும். அப்படி வாக்கு சொல்லும்போது நீங்கள் எந்த தெய்வத்தை வச்சு வாக்கு சொல்ல போகிறீங்களோ அந்த தெய்வத்தை வச்சு சில மந்திரங்கள் இருக்குது. எல்லா தெய்வத்தை வச்சு அந்த மந்திரத்தை பொதுவாக படிக்கலாம். அது ஒரு பாட்டு மாதிரி வரும் அது மந்திரம். அந்த அந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கும்போது வந்த உங்கள் எதிர்க்க வந்த ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு எப்படி வாக்கு சொல்லணும், என்ன விஷயமா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தேவதை உள்ளே சொல்லும். அந்த பாட்டு படிக்கும்போது அந்த தேவதை வந்து உங்களுக்கு என்ன காரணத்துக்காக வந்திருக்காங்க சொல்லும்போது அந்த பாட்டோடு சேர்த்து நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அது கேட்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும், அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் வந்து எப்படி இவங்களால சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா அது இருக்கும். ஏன்னா இது குறி வந்து துல்லியமாக இருக்கும். அது இல்லாத நீங்கள் வந்து அவங்க அவங்க எந்த கோரிக்கைக்காக வந்திருக்காங்களோ அந்த பிரச்சனை எத்தனை நாள் தீரும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். கரெக்டாக தீரும் அத்தனை நாள். அதே மாதிரி அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு அவங்க சொல்ல தேவையில்லை, நீங்களே சொல்லலாம். அது கண்டுபிடிச்சி உங்களால் சொல்ல முடியும். இந்த மையோட சக்தி அப்படி. இதே மை வந்து நீங்கள் வந்து எலுமிச்சை பழத்தில் வச்சு கொடுக்கும்போது அவங்க என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்களோ அந்த நோக்கம் வந்து கண்டிப்பாக முடியும். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கட்டும், அவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டிக்கின்னு இருக்கட்டும், அது அனைத்தையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மைக்கும் இந்த மந்திரத்துக்கும் இந்த யந்திரத்துக்கும் உண்டு, இந்த தேவதைக்கும் உண்டு. இது வந்து ஒரு அற்புதமான தேவ ரகசியம். இது இது வந்து வெளியே அதிகமாக சொல்ல முடியாது, சில காரணத்துக்காக சொல்ல முடியாது. ஆனால் பயிற்சி பண்ணும்போது இதோட பயிற்சி வந்து பிறவிலேயே சில பேருக்கு வந்து தேவதையோட அருள் இருக்கும். அவங்க வந்து யாருக்காவது அருள் வாக்கு சொல்லணும்னு சொல்லி அவங்க ரெண்டு மூணு வார்த்தை சொன்னால் கரெக்டாக நடக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து ஒரு நாள் பயிற்சி போதும் அவங்களுக்கு. எந்த வகையான தெய்வ அருள் இல்லை, இனிமேல் தான் நாங்கள் கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு தான் வாக்கு சொல்லணும் ஆனால் இருக்க நபர்களுக்கு ரெண்டு நாளோ இல்லை மூணு நாளோ ஆகும் பயிற்சி அவங்களுக்கு. அந்த பயிற்சி எங்ககிட்ட தங்கி அந்த பயிற்சியை கற்றுக்கிட்டு எங்ககிட்டயே வந்து நீங்கள் வந்து உங்களோட குறைகள் என்னவோ தெளிவுபடுத்தி எங்கள் கூட இருக்கிற சில பேர் வந்து கூட்டின்னு வந்து உங்கள்கிட்ட வாக்கு கேட்போம். அந்த வாக்கு நீங்கள் தெளிவாக அவங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ, எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் வந்து உங்கள் இடத்துல வாக்கு சொல்லலாம். அதுக்கூடிய மை வந்து மாதம் மாதம் நீங்கள் வாங்கிக்கலாம், அமாவாசைனா வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? இதுதான் முறை. இதில் சக்தி வாய்ந்த முறை எது எது இன்னொன்று இருக்குது. என்னன்னா, இறந்து போகிறவங்கள, இறந்து போன ஆத்மாவங்கள அது வர வச்சு கூட பேச முடியும். இதில் அற்புதமான விஷயம் வந்து இதிலே அடங்கியிருக்காது. அதனால் இந்த அற்புதமான இந்த வித்தியை கற்றுக்கிட்டு நிறைய பேர் வந்து பலன் அடையுங்க, நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. ஓம் நம.